ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் ஜனவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இன்று ஞாயிறு. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினமலர் வாரமலர் பரிசு குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் ஒன்று. காற்றில்லாத இந்த பகுதியில் கோள்கள், விண்கற்கள், நட்சத்திரங்கள் ஆகியவை உண்டு. காற்றில்லாத இடம்பா. சரி, நாலு எழுத்துல என்ன என்ன போடலாம்? விண்வெளி போடலாமா? விண்வெளியில் விண்வெளியில் தான் வந்து இதெல்லாம் இருக்குது. கோள்கள், விண்கற்கள்லாம் விண்வெளின்னு போட்டுடலாம். ஒன்று மேலிருந்து கேள்வியில் ஆரம்பிக்குது. ஆச்சரியம், ஆச்சரியமாக இருக்கிறது, ஆச்சரியப்படுவதற்கு இன்னொரு வார்த்தை என்ன சொல்லலாம்? வீல ஆரம்பிக்குது. வியப்பு போட்டுடலாமா? வியப்பு. ரெண்டு மேலிருந்து கீழ் வேல ஆரம்பிக்குது. தீபாவளி அன்று டேஸ் சத்தம் கேட்பது இயல்பு. வெடி சத்தம் கேட்பது இயல்பு. ஏழு வலம் இருந்த இடம் பூல முடியுது. இது இல்லாத சாம்பாரா? அந்த பூ பருப்பு இல்லாத சாம்பாரா? நிறைய வீட்டில் வந்து குழம்பு வச்சு முடிச்சுட்டு அப்புறம் தான் பேர் வைக்கிறாங்களாம்ப்பா. என்ன வந்ததுக்கு அப்படின்னு பார்த்துட்டு வந்ததுக்கு தான் பேர் வைக்கிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். பருப்பு அப்படின்னு இருக்குது. அஞ்சு மேலிருந்து கீழ் ப இருக்குது நடுவில். என்னென்னு பார்க்கலாம். சினம் வேறு சொல். சினத்திற்கு வேறு சொல் வந்து ப இருக்குது, கோபம். ஐந்து இடமிருந்து வலம் கோவில் ஆரம்பிக்குது. ஐந்து வந்து பழனி முருகனின் உடை. பழனி முருகனின் உடை வந்து கோவணம். இதில் நான் ஒரு மெசேஜ் இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். இந்த மாம்பழம் கொண்டு வந்து கொடுத்தார், அப்புறம் வந்து முருகன் கோபித்து கொண்டு மலை மேல் சென்று கோவணத்துடன் இருந்தார் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, யாரோட பையனாக இருந்தாலும் சரி, வந்து அடக்கமாக இரு அப்படின்னு சொல்ல வராங்க அப்படிங்கிறத மெசேஜ். நீ வந்து சிவபெருமானுடைய மகனாகவே இருந்தாலும் வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆடம்பரமாக இல்லாமல் வந்து அடக்கமாக இருக்கிறார். அதனால் நீ எவ்வளோ யாரோட பையனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, வந்து அடக்கமாக இரு, ரொம்ப வந்து பகட்டு காட்டாதே அப்படிங்கிறது மெசேஜ். ரெண்டு ஆறு கீழ் இருந்து மேல் வேலை ஆரம்பிக்குது. என் ஏன் என்னை இப்படி துன்புறுத்தி சித்திர டேஸ் செய்கிறாய்? துன்புறுத்தி சித்திர வதை செய்கிறாய். என்ன டைலாக்காகவே கொடுத்துட்டாங்க. சரி, எட்டு கீழே இருந்து மேல் நாலு முடியுது. எட்டு எட்டு அம்பு வேறு பெயர் டேஸ் இம். அம்புனா கணை, இம்ல முடியுதுன்னா பானம். பானம். மூன்று இல்லை இது பார்த்துடலாம். பதினைந்து இப்புல முடியுது, என்னன்னு பார்க்கலாம். கீழே இருந்து மேல். ஆசிரியர் அதட்டல் போட்டதும் மாணவர்கள் டேஸ் வென்று அடங்கினர். இப்புன்னு அடங்குனாங்களாம்ப்பா.
கப்சிப்புன்னு சொல்லுவாங்களா? கப்சிப் என்று அடங்கிவிட்டனர். கப்சிப் என்று அடங்கினர். பன்னிரெண்டு வளங்கிருந்த இடம் இப்போ இருக்குது நடுவில், என்னென்னு பார்க்கலாம். தண்டி யாத்திரை என்றதும் நினைவுக்கு வரும் சமையலறை பொருள் உப்பு தான். பன்னிரெண்டு மேலிருந்து கீழ் ஊழ ஆரம்பிக்குது. பயிர்கள் நன்கு வளர தேவைப்படுவது பயிர்கள் வளர தேவைப்படுவது உரம்தான். இங்கே கரைன்னு வந்திருக்குது, அது என்ன கரை அப்படின்னு பார்க்கலாம். பதினைந்து இடமிருந்து வலம். பதினைந்து கைத்தட்டல் என்பதை டேஸ் ஒளி எனலாம், கர ஒளி எனலாம். சரி, பதினேழு வலம் இருந்த இடம் இம்மில் முடியுது. பதினேழு இருக்கை, இருக்கைக்கு இன்னொரு வார்த்தை நாலு எழுத்தில் ஆசனம் போட்டுடலாம். ஆசனம். இந்த இருபத்தொன்று நால முடியுது கீழிருந்து மேல். இது என்னன்னு பார்க்கலாம். சிறு இளம் சிறுவனாக திருமால் எடுத்தது டேஸ் அவதாரம். இது வாமன அவதாரம், எல்லாருக்குமே தெரியும். இருபது இடமிருந்து வலம் வா இருக்குது நடுவில். இந்திய கிரிக்கெட் அணி வெற்றி பெற்றதும் மைதானத்தில் பெரும் டேஸ் எழுந்தது. பெரும் என்ன எழுந்தது? வா எழுந்தது. ஐந்து எழுத்து. ஆரவாரம் எழுந்தது. ஆரவாரம். இருபது கீழிருந்து மேல் ஆள் ஆரம்பிக்கிறது. இதுவும் என்னென்னு பார்க்கலாம். இது இல்லா மனிதன் அரை மனிதன், ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன். பதினெட்டு இடமிருந்து வலம். வினா எழுப்புவதன் நோக்கம், வினா எழுப்புவதன் நோக்கம் விடைதான். பதினெட்டு கீழிருந்து மேல் வீழ ஆரம்பிக்குது. கேள்வி, கேள்வி வந்து வினா. இது பாருங்கள், மொதல் கேள்வியில் ரெண்டாவது கேள்விக்கான பதிலை கொடுத்துருக்குறாங்க. வினா எழுப்புவதன் காரணம் அப்படின்னு கேட்டு வினா எழுப்புவதன் நோக்கம் விடை அப்படின்னு கொடுத்துட்டு அப்புறம் வந்து விடைன்னு வர மாதிரி வினான்னு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பதினெட்டு கீழே இருந்து மேல் கேள்வி, இது வந்து விடை இல்லை வினா. ஆன்சர் அவங்களே கொடுத்துட்டாங்கப்பா, பார்த்து எழுதுனா மட்டும் போதும். சரி, பதினேழு கீழே இருந்து மேல் ஆன்னு ஆரம்பிக்குது. பதினேழு மேன் ஆஃப் the match என்பதை டேஸ் நாயகன் என்பர், ஆட்ட நாயகன் என்பர். பதினாலு வலமிருந்த இடம் டே இருக்குது. வலமிருந்த இடம் பதினாலு. அடிப்படை கல்வி என்பதை இப்படியும் குறிப்பிடலாம். அடிப்படை கல்வி என்ன சொல்லுது? அடிப்படை கல்வி ஏட்டுக்கல்வியா? ஏட்டுக்கல்வி, குருகுல கல்வி. இந்த டே வருது என்னென்னு பார்த்துடலாம். பதிமூன்று கீழே இருந்து மேல் பார்த்துடலாமா? பதிமூன்று அரை இன்னொரு சொல், அரைக்கு இன்னொரு சொல் பாதி, ரெண்டு எழுத்துலனா பாடன்னு வந்துருச்சு.
அடிப்படை கல்வியில் பதினாலு வலம் இருந்த இடம். அடிப்படை கல்வி என்பதை இப்படியும் குறிப்பிடலாம், இப்படியும் குறிப்பிடலாம். அடிப்படை கல்வி, கல்வினா பாடம் வருதுன்னு நினைக்க நினைக்கிறது. அடிப்படை கல்வி பாலப்பாடம், பாலப்பாடம் படித்தார் குருகுலத்தில் அப்படின்னு ப படிச்சிருப்போம். பத்து வலம் இருந்த இடம் தீல முடியுது. பத்து நிம்மதிக்குள் நிலவு, நிம்மதிக்குள் நிலவு வந்து மதி தான், மதின்னு போட்டுடலாம். மலன்னு இருக்குது. ஒன்பது மேலிருந்து கீழ், ஒன்பது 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 மேலிருந்து கீழே கொடுக்கலப்பா. அஞ்சுக்கு அப்புறம் நேராக பன்னெண்டு போயிட்டாங்க மேலிருந்து கீழ். அப்போ தனித்தனியாக தான் நிரப்பணும். ஒன்பது இடம் இருந்து வலம் பார்த்துடலாம். டேஸ் பயட்டு என்பது ஒரு தற்காப்பு கலை. டேஸ் பயட்டு தற்காப்பு கலை, தற்காப்பு கலை. இதை பற்றி கேட்டிங்கன்னா ஒரு நாள் பூரா நான் பேசிக்கிட்டே இருப்பேன், நாள் முழுக்க. களரி பையாட்டு, ஏன்னா வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், நான் வந்து முறையாக ஒரு ஆசானிடம் வந்து களரி பயின்றேன். முன்னொரு காலத்தில் ஒரு கேரள ஆசானிடம் படித்த படித்தேன். அது படிக்க போகும்போது என்னவோ தற்காப்பு கலைன்னு தான் படிக்க போவாங்க. அது படித்து முடிக்கும்போது பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தோடு கனெக்ட் ஆகும். அது இந்த களரி வர்மம், களரி ஆசானங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வர்மமும் தெரியும். ஸோ பார்த்திங்கன்னா அது வந்து கடைசியில் நீங்கள் பார்க்கும்போது நம்ம ஆன்மீகத்தை கூட தான் வந்து அது கனெக்ட் ஆகும் அவங்களுக்கு வந்து. பரசுராமர், சிவபெருமான், பார்வதி அவங்க வந்து பார்த்திங்கன்னா வர்மத்தை வந்து அவங்க கிட்டேருந்து தான் ஆரம்பிப்பாங்க. அப்புறம் அகத்தியர் அப்படின்னு வரும். கடைசியில் அவங்க சொல்லிக் கொடுக்குற தியானம், களரி கூட சேர்ந்து சொல்லித்தரது எல்லாமே சேர்ந்து பார்க்கும்போது ஒரு ஆன்மீகத்தை கூட தான் அவங்களை கனெக்ட் பண்ணுவாங்க. அது களரி பயாட்டு ஒரு அருமையான தற்காப்பு கலை. இதெல்லாம் தான் குங்ஃபூ அப்படிங்கிற மற்ற கலைகள்லாம் வந்து பிற்காலத்தில் உருவானது. பதினொன்று கீழிருந்து மேல் ரீ இருக்குது. உலகிலிருந்தே ஒழிக்கப்பட்டு விட்டதாக அறிவிக்கப்பட்ட முதல் தொற்று நோய், முதல் தொற்று நோய் உலகிலிருந்தே. ஓகே, இது வந்து பெரியம்மைங்க. எழுபதுகள் இறுதியில் எண்பதுகளில் வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார என்ன சொல்கிறது, சுகாதாரத்திற்கான யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, அவங்க வந்து அறிவித்தாங்க இது வந்து கிடையாது, இந்த நோய் ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படின்ட்டு. பெரியம்மை. நம்ம கொரோனாவை பற்றிலாம் வந்து பெருசாக பேசுகிறோம். இதில் வந்து கொரோனா நூறு பேருக்கு வந்துச்சுன்னா அதில் வந்து அஞ்சு பேர் செத்து போயிடுறாங்க, ஏழு பேர் இறந்து போகிறாங்க அப்படின்ட்டுலாம் வந்து. இந்த பெரியம்மையோட இறப்பு சதவிகிதம் அதை விட ரொம்ப அதிகம். இது என்ன சொல்கிறாங்கன்னா பத்து பேருக்கு வந்துச்சுன்னா மூணு பேர் இறந்தாங்களாம் அதில் பெரியம்மை வரும்போது. அப்படி இல்லைன்னா உயிர் பிழைத்தவர்களுக்கும் நிறைய பேர்களுக்கு வந்து அவள் வாழ்நாள் முழுக்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொடுத்துதான். நிறைய பேருக்கு கண் பார்வை போயிருக்கிறது பெரியம்மை வந்து. சில பேர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு முழுக்க அப்படியே வந்து அந்த கொப்பளம் கொப்பளமாக வந்து வாழ்நாள் முழுக்க அது இருந்திருக்கிறது. உடல் முழுக்க, முகம் முழுக்க அகோரமாகி அந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. இதற்கான தடுப்பூசி கொண்டு வந்து அதை போட ஆரம்பித்த பிறகு தான் வந்து முழுக்க இந்த நோயை ஒழிக்க முடிந்தது. நாலு இடமிருந்து வலம் இம்முல முடியுது. புள்ளிகளும் கோடுகளும் நிறைந்த இது வீட்டு வாசலின் முன் பகுதிக்கு தனி அழகை தரும். புள்ளிகளும் கோடுகளும் நிறைந்தது கோலம்தான்.
நாலு கீழே இருந்து மேல் கோல் ஆரம்பிக்குது. திருக்கோடியின் உள்ளே மிகப்பெரிய எண். திருக்கோடியில் இருக்க பெரிய எண்ணாம்பா, கோடி அப்படின்னு போட்டுடலாம். சில பேர் கோடீஸ்வரன் அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கோடி வீட்டில் இருப்பாங்க, அவ்வளோதான். சரியா? கோடி வீட்டு ஈஸ்வரன் அப்படின்ட்டு இருக்கும் அவர் பேர், அது கோடீஸ்வரன் அப்படின்வாங்க. மூன்று இடமிருந்து வலம் டியில் முடியுது. ஆடி அடங்கும் வாழ்க்கையடா டேஸ் நிலைமை சொந்தமடா. ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலைமை சொந்தமடா. சரி, இது என்னென்னு பார்த்துடலாமா? இந்த ஒன்பது மேலிருந்து கீழே கொடுக்கல அவங்க. பதினாறு வலம் இருந்த இடம் பார்த்துடலாம். மனைவி இன்னொரு சொல், மனைவிக்கு இன்னொரு சொல் என்ன சொல்லலாம்? மனைவிக்கு நிறைய சொல்லலாம்ப்பா. மனைவி, பெண்டாட்டி, மனைவி, பெண்டாட்டி, தாரம், வீட்டுக்காரம்மா. சரி, என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்துடலாம். பதினாலு மேலிருந்து கீழ் பா பார்த்தா தெரிஞ்சிடும். மேலிருந்து கீழ் எட்டயபுரத்தில் பிறந்த மாபெரும் கவிஞர், எட்டயபுரத்தில் பிறந்த மாபெரும் கவிஞர் பாரதி அவர்கள் தான். பாரதியார், மகாகவி பாரதி அவர்கள், பாரதியார். ர வந்துருச்சு. பதினாறு வலமிருந்த இடம். மனைவி இன்னொரு சொல் தாரம் தான். ர வந்துச்சுன்னா தாரம். பத்தொன்பது வலம் இருந்த இடம் யான்னு இருக்குது. வெள்ளிக்கு முன்னே வரும் கிழமை, வெள்ளிக்கு முன்னே வர்றது வந்து வியாழன் தான். சரி, பத்தொன்பது மேலிருந்து கீழ் கொடுக்கல, பதினாலு தான் இருக்குது. இருபத்தி ரெண்டு கீழிருந்து மேல். சூடான இட்லியிலிருந்து எழும், இட்லியிலேருந்து சூடாக இருந்துச்சுன்னா அதுலேருந்து எழுவுறது ஆவி தான். ஆறுன்னு இருக்குது. இருபத்தி ரெண்டு வலம் இருந்த இடம். அதே அதே பார்த்துடலாம். வட துருவத்தை சுற்றி அமைந்துள்ளது டாஸ்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல். அவ்வளோதான், எல்லா கட்டங்களையும் நிரப்பியாச்சு. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்துக்கலாம். சரி, நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக இந்த போட்டியில் கலந்துக்கிறீங்கன்னா நீங்கள் எப்படி விடைகளை அனுப்பணும் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், இதையே நீங்கள் படித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா படிக்கலாம். சரி, நீங்கள் என்ன செய்யணும்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து முதல்ல வந்து இந்த கேள்விகள் அதற்கான விடைகள் மட்டும் எழுதுனா போதும். கேள்விகள் எழுத வேணாம், விடைகள் மட்டும் எழுதுனா போதும். இடமிருந்து வலம் போட்டுட்டு ஒன்று இதற்கான விடை, அப்புறம் வந்து மூன்று அதற்கான விடை, இதை மட்டும் அப்படியே எழுதிட்டு நீங்கள் வந்து தபாலில் அனுப்பலாம், இல்லைனா வந்து இமெயிலையும் அனுப்பி வச்சிடலாம். இங்கே குறிப்பிட்ட இங்கே குறிப்பிட்டிருக்கின்ற அந்த முகவரிகளுக்கு. அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த பரிசு போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.